இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு நம்ம வந்து வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, அதுவும் வீட்லேயே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரையல் அண்ட் எரர் பார்த்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறது it's a best option. ஏன்னா பசங்க டிஃப்ரெண்ட் நேஷ்னாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகும்போது டிஃப்ரெண்ட் குவிசின்ஸ்லாம் ட்ரை பண்ணும்போது இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னு சொல்லாமல் எல்லாமே they should try. So time இருக்கும்போது கண்டிப்பாக செஞ்சு அவங்களுக்கு இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப பிக்கி ஈட்டராக இல்லாமல் they will try different cuisine. அதனால today I am trying guacamole. So அவகாடோவில் நான் மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து இந்த ஷேக் மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்கேன். இது நான் ஃபஸ்ட் டைம் பண்ணப்பவே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது இல்லாமல் I have also posted egg salad, avocado egg salad. அதுவுமே it is delicious. So மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி ஒரு டிப்பாக யூஸ் பண்ணலாம், இல்லை அவங்களோட ப்ரெட்டில் ஸ்ப்ரெட்டாக யூஸ் பண்ணலாம். I'm sure they love it. So give it. ஆனால் ஒன்று, மேக் ஷுர் அவகாடோ இது மாதிரி நல்லா ரைப்பண்டாக இருக்குன்னு மட்டும் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு பிட்டர் டேஸ்ட் வரும், பசங்களுக்கு ஃபஸ்ட் டைமே பிடிக்காம போயிடும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நம்ம ட்ரை பண்ணுறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கிற மாதிரியான ரெசிபீஸ்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ரெசிபீஸ். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்லி இந்த chopped onions, chopped tomatoes, garlic. பசங்களுக்கு டொமேட்டோ பிடிக்கலன்னா you can skip that. Avocado mash பண்ணிவிட்டு நம்ம இந்த அனியன்ஸ் அண்ட் கார்லிக், கொஞ்சம் சால்ட், இது வந்து ஃபோர்க் வச்சு மேஷ் பண்ணிக்கிட்டாலே போதும். ஏன்னா அங்கங்கே அந்த அவகாடோ ஒரு பீசஸ் இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் it will be interesting for the kids to eat, ஒரு பேஸ்ட் மாதிரி இல்லாமல். ஃபார் சம் ரீசன் இந்த பட்டர் ஃப்ரூட் வந்து சில பேருக்கு பிளெயினாக இருக்குன்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதை வந்து பசங்க இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு it took a while. ஆனால் அந்த ஷேக் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அவங்களோட டயட்டில் இது இன்க்ளூட் பண்ணும்போது they started liking the taste of it. So it's all about the practice. ஆனால் இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ பசங்களுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணி விட்டுட்டோம்னா they'll have a very healthy diet in future. இதில் ஆக்சுவலாக ஹாலபினோ பெப்பர்ஸ் இல்லைன்னா சில்லி யூஸ் பண்ணோன்னா it will enhance the taste. But பசங்களுக்கு கொடுக்கறதுனால என்னால் இதில் அதை கட் பண்ணி மின்ஸ் பண்ணி போட்டால் கூட they'll say it's spicy. So அதனால் பெப்பரை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன். பெப்பர் பவுடர் கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சம் லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஸ்குவீஸ் பண்ணுறதுனால அந்த க்ரீனிஷ் கலரை அப்படியே கூட மெயின்டைன் பண்ணும். If you using it for more than an hour or two, இந்த க்ரீனிஷ் கலர் அப்படியே இருக்கும். ஐதர் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இல்லைன்னா coriander leaves you can replace it with. அவ்வளோ சிம்பிள் தான் இந்த டிஷ். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மார்னிங் ரஷ் ஹவர்ஸில் கூட இதை ஈஸியாக செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம் ஸ்கூலுக்கு. எப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் ஃபினிஷில் நம்ம வீட்டிலேயே கொஞ்ச நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி இது ஒரு டிப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு மறக்காமல் ஷார்ட்ஸில் என்னோட plantain fry which is patacones அதையும் பார்த்துருங்க. இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனும் it's too good. So ரெண்டையும் சேர்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு give me your feedback.